கடகராசி அன்பர்களுக்கு 2025ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 14/5/2025க்கு பிறகு குரு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வருவார். குரு 6ஆம் இடத்துக்குடைய அதிபதியாக இருந்து 12ஆம் இடத்துல மறைந்து மீண்டும் தன்னுடைய வீட்டை பார்க்குறார். அப்போ 6ஆம் இடத்தை மீண்டும் குரு பார்த்தா நல்லதான்னு கேட்டால், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் இல்லாட்டியும் கூட சுப கடன், சுப வழியில் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக லோன் கிடைக்கும். வீடு வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை தொட்டு வீடு கட்டணும்னு நினச்சா நல்லபடியாக கட்டி முடிச்சிருவீங்க. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கும் திருமணம் நல்ல முறையில் நடக்கத்தான் போகுது. அப்போ 2025 பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில் மூலிமா ஆதாயமும் முன்னேற்றமும் லாபமும், பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையை சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால தெய்வ அனுகிரகத்தினால சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறீங்க.